Hi friends, welcome back to என்றும் நலமுடன். இன்னைக்கு நாம் பார்க்க போகிற வீடியோ என்னென்னு பார்த்தீங்கன்னா, வாழைப்பழத்தில் உள்ள சத்துக்கள் இவைதான். வாங்க இன்னைக்கு அதை பற்றி பார்க்கலாம். வாழைப்பழமானது முக்கனிகளில் ஒன்றாகும். மேலும் வாழைப்பழமானது மிகவும் மலிவு விலையாக இருப்பதால் யாரும் தயங்காமல் வாங்கி சாப்பிடலாம். மேலும் வாழைப்பழமானது மன அழுத்தம் மற்றும் இதய நோய்கள் வராமல் தடுக்கவும் உதவுகிறது. வாழைப்பழமானது உடலில் உள்ள எலும்புகளின் வளர்ச்சியினை ஊக்குவிப்பதாகவும் எலும்புகளை வலுப்படுத்துவதாகவும் உள்ளது. மேலும் வாழைப்பழத்தில் இரத்தத்தில் உள்ள கொழுப்பின் அளவினை கட்டுக்குள் வைப்பதாகவும் உள்ளது. இந்த வாழைப்பழமானது சிறுநீரகம் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகளுக்கு சிறந்த தீர்வாகவும் இருக்கிறது. மேலும் இது முழங்கால் வலி போன்றவற்றிற்கு வாழைப்பழமானது பரிந்துரைக்கப்படுகிறது. வாழைப்பழத்தில் உள்ள ஃபைபரானது தலைமுடி வளர்ச்சியினை ஊக்குவிக்கவும் பயன்படுகிறது. மேலும் பிறந்து ஆறு மாதங்களான குழந்தைகள் முதல் வயதானவர்கள் வரை அனைவரும் விரும்பி சாப்பிடும் பழமாக வாழைப்பழம் இருக்கிறது. இந்த வாழைப்பழம் குழந்தைகளின் உடல் எடையினை அதிகரிக்க செய்வதில் முக்கிய பங்காற்றுகிறது. மேலும் இது புற்றுநோய் செல்கள் உருவாவதை தடுப்பதாகவும் அறிவியல் ஆய்வாளர்கள் சொல்கிறார்கள். மேலும் வாழைப்பழத்தினை சர்க்கரை நோய் உள்ளவர்களும் எடுத்துக்கொள்ளலாம். நரம்பு சம்பந்தப்பட்ட தளர்ச்சி, அலர்ஜி என்ற பிரச்சனை உள்ளவர்களும் சரி செய்து கொள்ள வாழைப்பழம் உதவுகிறது. மேலும் வாழைப்பழம் செரிமான மண்டலத்தை மேம்படுத்துவதாகவும் உள்ளது. வியூவர்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக், கமெண்ட், ஷேர் பண்ணுங்க. நன்றி.